சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா?
இல்லை இல்லை, காலையில் சாப்பிட்டு வர்றது தான்.
மதியத்துக்கு அப்புறம் இவ்வளோ நேரம் இருக்கீங்களே, பார்த்து ரோட்டுக்கு வருது பாருங்க ஆடு.
ஆ ஆய் இங்கே பாரு, அதுக்கு தான் இங்கே ஐயா ஐயா
ஏன்னா இப்போ மூணு மணி ஆகுது, என்ன சாப்பிட்லையா, அதுக்காக கேட்குறேன்.
இல்லைங்க. இப்போ அவங்க நம்ம வரும்போது பன்னெண்டு மணிக்கு அவுத்து ஓட்டு வருவோம்.
ஆ
காலையில் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம்.
ஆ
அப்புறம் சத்த நேரம் இருந்துட்டு அப்புறம் பத்து ப பதினெண்டு மணி ஆச்சுன்னா கத்துவோம்.
ஆ
அப்புறம் அதுக்கு மறுபடியும் வேணும்னா சாப்பிட்லாம், இல்லைன்னா இப்போ திமிரா இருந்தால் வந்துட வேண்டியது தான்.
ஆ ஆ
அப்புறம் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போவோம்.
ஆ
போய் தான் அப்புறம் க கட்டிவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துக்குவோம்.
ஆ ஆ. ஆனால் இப்போ ஆட்டு வியாபாரிலாம் வீட்டுக்கு வந்தே கேட்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது விற்கிற ஆடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம், வியாபாரி வந்து கேட்பாங்க.
ஆ ஆ
நம்ம செலவுக்கு வேணுன்னா விற்றுக்கலாம், இல்லைன்னாலும் இருந்துக்கலாம்.
ஆ. வேப்பூரில் என்ன கிழமை ச சந்தை போடுறாங்க? ஆட்டு சந்தை என்னைக்கு போடுறாங்க?
ஆ ஆட்டு சந்தை ஆ வெள்ளிக்கிழமை
இல்லை, வெள்ளிக்கிழமை வந்து இந்த சந்தை தானே போடுறாங்க, இந்த காய்கறி சந்தை தானே போடுறாங்க.
இல்லை, அது அன்றைக்கி ஆட்டு ஆட்டு சந்தையும் உண்டு.
ஆட்டு சந்தை எந்த இடத்துல இருக்குது?
அது என்னட்ட வடக்காலில் தாங்க இருக்குது அது.
அந்த உளுந்தூர்பேட்டை போகிற ரோட்லையா?
ஆமாம், வா இப்படியே மெயின் ரோட்டு போகுதுல்ல, அதாண்ட வடக்காலில் அப்படியே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
காலையில் அது
இல்லை, இப்போ உளுந்தூர்பேட்டை போகிற ரோட்டில் அந்தாண்டையா இந்தாண்டா இருக்கா சந்தை?
இப்படி போகிற ரோட்டுக்கு மே மேற்கால் தான்.
சேப்பாக்கு இந்த ச இந்த பக்கம்.
ஆ ஆ
ம் ம். ஆனால் ப பக்கமாக தான் இருக்குது.
ஆமாம்
ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அதான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
அது வெள்ளிக்கிழமை காலையில்.
வெள்ளிக்கிழமை காலையிலே வந்துடுவாங்களா?
அவங்க இப்போல்லாம் வீட்டுக்குள்ளே விற்றுப்புட்டான்.
ஆ, வீடுக்குள்ளே ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே விற்றுரும்.
வீட்டுக்குள்ளே இப்போல்லாம் சந்தை. ஆமாம், ராத்திரிக்கே இப்போ எல்லாம் விற்றுப்புட்டான் சொல்கிறாங்க.
ஆ ஆ.
நான்லாம் அதுக்கு முன்னே.
ராத்திரிக்குன்னா ராத்திரிக்கேவா வந்து கட்டிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க ஆட்டை எடுத்துகிட்டு வந்து?
ஆமாம், அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டான், வண்டியில் ஏற்றிட்டு போவாங்க.
ஆ ஆ. ஓ, ரா ராத்திரிக்கே போய் சந்தையில் உட்காந்துப்பாங்க, கருக்கல்ல விற்றுட்டு வந்துடுவாங்க.
ஆமாம், அவனும். ஆமாம் ஆமாம், அதுதான் லைட்டு ஏறிட்டா.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ
ஓ, லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்களா?
ஆமாம், அப்புறம் லைட் இல்லாத அப்புறம்
ஆ
அதுக்கு முன்னே காலையில் விடிஞ்சு தான் சந்தை.
ஆ
இப்போல்லாம் ராத்திரிக்கு பத்து மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் சந்தை ஆகிடுதான்.
ஆ ஆ
ஏன்னா இந்த காய்கறி வியாபாரம் நடக்குதுல்ல, அதுக்கு இடைஞ்சலா இருக்குதுன்னு இப்போ ராத்திரிக்கே சந்தை.
ஆ ஆ. இல்லை, அந்த காய்கறி விற்கிற இடத்துலையா சந்தை?
ஆமாம் ஆமாம், அதே தான்.
ஆமாம், அந்த லெஃப்ட் சைடில் உள்ளார. ஆ. ஓ, அந்த இடத்துலயே ஆட்டு சந்தை போடுறாங்க. மாட்டு சந்தையும் அங்கே தானா?
ஆமாம், மாடு இல்லை, ஆட்டு சந்தை தான்.
ஆட்டு சந்தை தான். மாட்டு சந்தைலாம் அங்கே போடுறதில்ல.
மாட்டு சந்தைலாம் அங்கே கூத்தக்குடியில் இருந்ததுங்க.
கூத்தக்குடி இந்த கள்ளக்குறிச்சி உள்ளார, அந்த ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் உள்ளார.
ஆ
ஆ ஆ ஆ
கள்ளக்குறிச்சி போகிற வழியில் கூத்தக்குடி, அதில் தான் ஆடு மாடு காய்கறி கருவாடு கிருவாடு எல்லாம் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் அங்கே போய் வாங்குறது.
ஆ ஆ.
அதில் அகராதி அகராதி எப்படின்னு தான் அதை சந்தையை க கலக்கிட்டாங்க.
ஆ ஆ. ஆ ஆ.
இப்போ இங்கே மாடு சந்தையெல்லாம் கிடையாது.
ஆ.
இந்த ஆட்டு சந்தை, காய்கறி வியாபாரம், மிளகா கொத்தமல்லி காய்கறி வியாபாரமெல்லாம்
ஆ ஆ. ஆ ஆ. ஆமாம் ஆமாம். என்ன இந்த ஆட்டெல்லாம் வளர்த்து ஓட்டிட்டு போய் சந்தையில் விற்றுருவீங்களா?
வந்து வியாபாரிகளும் வாங்கிட்டு போவாங்க.
வீட்டுக்கே வந்து வாங்கிப்பாங்களா?
ஆ நம்மளும் இங்கே பிடிக்கலன்னாலும் சந்தைக்கு போகலாம், சந்தையில் கொண்டு விற்கலாம்.
ஆ ஆ. ஆ ஆ. ஆ ஆ. ஒரு ஆடு ஒன்று எவ்வளோக்கு விற்கும்?
ஆட்டுக்கு தகுந்தபடி க விலை இருக்குது.
ஆ ஆ.
இதெல்லாம் இப்போ ஐயாயிரம் ஒன்று ஒன்று ஐயாயிரம்.
ஆ ஐயாயிரம் ஆடு சின்னதாக இருக்குது, ஐயாயிரன்றீங்க.
அதான் சின்னதாக இருக்குதுங்க.
ஆ.
கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுலாம் இப்போ விலை இதெல்லாம் ஐயாயிரரூவா.
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் எட்டாயிரம் ரூபா இருக்குமா?
ஆ எட்டாயிரரூவா ஒம்பது அப்படி.
ஆ ஆ. ஓ.
ஆமாம்,
ஒரு ஆடு பெருசாகிறதுக்கு எவ்வளோ மாதம் வளர்ப்பீங்க? ஒரு வருஷம் வளர்ப்பீங்களா?
அது நம்ம வச்சிருக்கிறது வீடு.
ஆ ஆ.
அதை மூணு போகம் நாலு போகம் குட்டி போடும்.
ஆ.
அதை வச்சுருப்போம். கடா இருந்ததுன்னா கடாயை விற்று விடணும்.
ஆ ஆ.
அது ரெண்டு கடா இருக்குது, சாமிக்கு விட்டுருக்கு.
ஆ.
கோயிலப்படி கோயிலுக்கு ஒன்று, எங்கள் ஊர் மாரியா கோயில் திருநா நடந்தால் ஒன்று ஒன்று.
ஆ ஆ.
அது ரெண்டு. அது அதை அதால் நாம் ஆடு எல்லாம் வச்சுருந்தோம். ஒம்பது ஆட்டை விற்றுப்புட்டான்.
ஆ ஆ.
இந்த இப்போ இப்போ ஒரு போகம் போட்டிருக்கேன்.
ஆ
இதெல்லாம் பால் குட்டியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தினமாக கேட்டானுவா.
ஆ. ஆ.
அட செத்தாலும் தூக்கி கூட எப்படி அப்படின்ட்டு வச்சுருந்தான்.
ஆ. ஆ.
அது இப்போ எல்லாம் கொஞ்சம் அப்படியே மா சென்னையாக இருக்குது, இந்த சோடு மடியாக இருக்குது.
ஆ.
அஞ்சு கடா குட்டி, ரெண்டு கடா குட்டி, ரெண்டு கடா குட்டி மேய்க்கிறதுன்னு போகிறேன்.
ஆ. ஆ.
அதை கூட நீ இதை இதே வச்சிரு அப்படின்னு வச்சுருந்தாங்க.
ஆ.
அதை அப்படியே கவரை குட்டியை அது இப்போ ஆ கொஞ்சம் ஆடை ஆகிருக்குது.
ஆ ஆ. ஆ.
இன்னும் குட்டி போட இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆடுலாம் நீங்கள் வாங்கும்போது குட்டி குட்டியாக வாங்குவீங்களா? இல்லை நீங்களே?
செனை ஆடாகவும் வாங்கலாம்.
ஆ.
அப்புறம் கு குட்டியாகவும் கொரா குட்டியாகவும் ரெண்டு பல்லு கொரா குட்டியாகவும் செனையாகவும் இருக்கிறத வாங்கலாம்.
இல்லை இல்லை, இப்போ ஆடு குட்டி ஆடாக வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குவீங்க?
அதெல்லாம் ஐயாயிரத்துக்கு மேலே தான் இருக்கும். அதுக்கு இருக்குது.
ஏ குட்டி ஆடா, சின்ன சின்ன ஆடா சொல்கிறேன்.
சின்ன சின்ன ஆடாக இருந்தாக்கா அதில் மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படி வாங்குறது.
ஆ ஆ. ஏன்னா குட்டி ஆடு இருக்கும்ல, அதெல்லாம் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதை வாங்கி நீங்கள் மூணு மா ஆறு மாதத்துலேயும் வளர்ப்பீங்க, ஒரு வருஷமா அந்த கொஞ்சம் பலப்படுறதுக்கு.
ஆமாம், அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வளர்த்துக்கணும்.
ஆ கொஞ்சம் நல்லா எட்டாயிரம் ஆடெல்லாம் நீங்கள் எட்டாயிரரூவா விற்கிற ஆடெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்படிதான்.
ஆ ஆமாம், அதுக்குள்ளே அது ரெண்டு மூணு போகம் குட்டி போடும்.
ஆ ஆ.
ரெண்டு குட்டி போடும், மூணு குட்டி போடும், நாலு குட்டி கூட போடுது ஒரு ஆடு.
ஆ. ஓ ஓ.